என்னப்பா சொல்றீங்க? அகமதாபாத் விமான விபத்துக்கு இன்ஜினோட FUEL CONTROL சுவிட்சை ஆஃப் பண்ணதான் காரணமா? ஆமாங்க, இப்படிதாங்க இப்ப அகமதாபாத் விமான விபத்தோட முதல் கட்ட அறிக்கையில வந்து தகவல் வந்திருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்ப வெளியான அறிக்கையில என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அகமதாபாத் ஃப்ளைட்டு டேக் ஆஃப் ஆன கொஞ்ச நேரத்திலே அந்த ஃப்ளைட்டோட ரெண்டு இன்ஜினோட FUEL CONTROL சுவிட்சுமே வந்து ஆஃப் ஆயிருந்திருக்கு. ஸோ இந்த சுவிட்ச் ஆஃப் ஆனனால ரெண்டு இன்ஜினுமே செயலிழந்து போய் அகமதாபாத் விமானத்திலிருந்து ரேட் வந்து வெளியே வந்திருக்கு. இதை வந்து பார்த்தவொடனே பைலட் கோ பைலட் கிட்ட வந்து கேட்டிருக்காரு, என்னப்பா இந்த FUEL CONTROL சுவிட்சை ஏன் ஆஃப் பண்ண அப்படின்னு வந்து கேட்டிருக்காரு. இதுக்கு கோ பைலட் என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான்லாம் இந்த சுவிட்சை ஆஃப் பண்ணல, இந்த FUEL CONTROL சுவிட்ச் எப்படி ஆஃப் ஆச்சுன்னே தெரியல அப்படின்னு இந்த மாதிரி அவர் பதில் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் பைலட் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த FUEL CONTROL சுவிட்சை ஆன் பண்ணிட்டு ஃப்ளைட்டை லிஃப்ட் பண்ண வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் என்னதான் இந்த சுவிட்சை ஆன் பண்ணாலும் கரெக்டாக வந்து இன்ஜினுக்கு ஃப்ளைட்டு லிஃப்ட் ஆகிறதுக்கு தேவையான பவர் வந்து கிடைக்கல. அதனால தான் இந்த விபத்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த அறிக்கையில மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ இதில் பெரிய மிஸ்ட்ரி என்ன அப்படின்னா, எப்படி இந்த ஃபியூயல் கண்ட்ரோலோட சுவிட்ச் ஆஃப் ஆச்சு அப்படின்னு தாங்க வந்து தெரியல. ஏன்னா ஒரு இன்ஜினோட FUEL CONTROL சுவிட்ச் மட்டும் இல்லை, விமானத்தில் உள்ள ரெண்டு இன்ஜினோட FUEL CONTROL சுவிட்சுமே வந்து ஆஃப் ஆயிருக்கு. இதை வந்து சொன்ன உடனே ஒரு சில பேர் என்ன நினைக்கலாம், எப்பா பைலட் தெரியாம வந்து இந்த சுவிட்சை வந்து ஆஃப் பண்ணிருக்கலாம், மேனுவலா எரர் நடந்திருக்கனால கூட இந்த ஒரு விஷயம் நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் வந்து சொல்லலாம். ஆனா உண்மையில இதுல மேனுவலா எரர் நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகளே வந்து இல்லைங்க. ஏன்னா இந்த FUEL CONTROL சுவிட்சை சும்மா சுவிட்சை ஆன் பண்ணி ஆஃப் பண்ற மாதிரி ஈஸியாலாம் ஆன் ஆஃப் பண்ண முடியாது. இந்த FUEL CONTROL சுவிட்சை ஆன் ஆஃப் பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் அந்த FUEL CONTROL சுவிட்சை இழுத்து தூக்கி தான் வந்து ஆன் ஆஃப் பண்ண முடியும். ஸோ இதையெல்லாம் பார்க்கும்போதும் சரி, அந்த பைலட்டோட கான்வர்சேஷனை பார்க்கும்போதும் சரி, கண்டிப்பாக இந்த மிஸ்டேக் வந்து மேனுவலாக நடந்திருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் நமக்கு வந்து தோணுதுங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, இந்த அகமதாபாத்தோட விமான விபத்துக்கு FUEL CONTROL சுவிட்ச் மால் ஃபங்க்ஷன் ஆனது கூட காரணமாக இருக்கலாம் அப்படின்னு வந்து நமக்கு தோணுதுங்க. இதை வந்து சொன்னோடனே அதை எப்படி மால் ஃபங்க்ஷன் சொல்கிறீங்க அப்படின்னு தானே வந்து கேட்குறீங்க. 2018ல யூஎஸோட FIA வந்து ஆல்ரெடி இது சம்மந்தமாக ஒரு அட்வைசரி வந்து கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த போயிங் விமானத்தில் உள்ள ஃபியூயல் கண்ட்ரோல் சிஸ்டமில் லாக்கிங் மெக்கானிசமில் இஷ்யூஸ் வந்து வர வாய்ப்பு இருக்குது, அதனால இதை செக் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி அட்வைசரி வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த ஒரு அட்வைசரியை கரெக்டாக எடுத்துக்கிட்டு ஏர் இந்தியா வந்து செக் பண்ணாமல் விட்டுட்டாங்க. அவங்க என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இப்போ இதை வந்து மேண்டேட்டரி செக்லிஸ்டில் வந்து கொடுக்கல, அட்வைசரியாக தான் வந்து இதை சொல்லியிருந்தாங்க, அதனால தான் இதை நாங்கள் செக் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு ஏர் இந்தியா இந்த மாதிரி ஒரு விளக்கத்தை வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த விஷயத்துல நமக்கு என்ன ஆச்சரியம் அப்படின்னா, இப்போ ஃப்ளைட்டில் உள்ள இம்பார்ட்டன்ட் மெக்கானிசம் வந்து ஃபால்ட் ஆகும் அப்படின்றத எப்படி சாதா அட்வைசரியாக மட்டும் வந்து கொடுத்து விட்டாங்க? இதை வந்து மேண்டேட்ரி செக்லிஸ்ட்டில் இவங்க ஆட் பண்ணியிருக்கணுமா வேணாமா? சரி, இவங்க தான் அதை மேண்டேட்ரி செக்லிஸ்ட்டில் ஆட் பண்ணாம விட்டுட்டாங்க. ஏர் இந்தியா நிறுவனமாவது என்ன பண்ணியிருக்கணும்? இதை கொஞ்சம் சீரியஸாக எடுத்துக்கிட்டு அட்வைசரியாக மட்டும் எடுத்துக்காம இதை கொஞ்சம் சீரியஸாக எடுத்து செக் பண்ணியிருக்கணுமா இல்லையா? அவங்களும் ஏன் செக் பண்ணாமல் விட்டாங்க அப்படின்றதான் நம்மளோட பெரிய கேள்வியாக இருக்குங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்த சும்மா விடாமல் இது எதனால நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சு அதுக்கு தகுந்த நடவடிக்கையை வந்து எடுக்கணுங்க. அப்போ தான் இது மாதிரி விபத்துகளை நம்ம வந்து தவிர்க்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.